I write a letter. நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். ரைட். இப்ப பாருங்க, a letter, இந்த ஐ வந்து இங்க, இந்த a letter வந்து இங்க வந்துருது, ஐ வந்து இங்க போயிடுது. இந்த பொசிஷன் மாறினா எல்லாமே மாறும் இங்கிலீஷ்ல, தெரியும் நமக்கு. இங்க பை மைன்னு போகுது. இது அப்படியே இதை ஞாபகம் வச்சுங்க. நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், செய்வினை. இது செயற்பாட்டு வினையில என்ன வரலாம்? இதை விட்டுருங்க, இதை மறந்துடுங்க. ஃபர்ஸ்ட் தான் நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன் செய்வினைனா நான் பண்றேன். இப்ப பாருங்க, என்னால் ஒரு கடிதம். இப்ப நீங்க பாருங்க, நான் அதை மட்டும் தனியா போடுறேன் உங்களுக்கு. என்னால் ஒரு கடிதம், இதை மட்டும் ஃபில் பண்ண முடியுதா பாருங்க. நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், என்னால் ஒரு கடிதம்
எழுதப்படுகிறது.
எழுதப்படுகிறது. சொல்றது யாரு? சொல்றது யாரு?
Kausalya sir.
Kausalya ma'am. எல்லாரும் கொஞ்சம் பிரியங்கா மேம், திவ்யா மேம், எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணா நல்லா இருக்கும். ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க வீடியோ ஆன் பண்ணீங்கன்னா டாப்ல வரீங்க, இன்ட்ராக்ட் பண்றது ஈஸியா இருக்கும். என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறதுன்னு சொல்லுங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க அடுத்ததுக்கு போகணும். விக்னேஷ் ஆடியோ அனுப்பணும், நேத்தி அனுப்பல, இன்னைக்கு அனுப்பல. விக்னேஷ் ஆடியோ அனுப்பிடணும். ஆடியோ அனுப்புனாதான் மூச்சு மூச்சு அந்த மூச்சு வர்றதே ஆடியோல தான்.
Okay sir.
அது அதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிப்போம்.
Yes sir.
என்னால் இப்ப பாருங்க, அந்த கௌசல்யா மேம் வந்து பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏன்னா ஒர்க் பண்றாங்க. அவங்க பெரிய ஆடியோ எல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஒண்ணு ஒண்ணு நான் கொடுத்த சிக்னல் வேர்டு, கீவேர்டு தமிழ்ல சொல்லி பண்ணியிருக்காங்க. என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது பாருங்க. active வாய்ஸ் எழுதிக்கிங்க, செய்வினை active வாய்ஸ் எழுதிக்கிங்க. அந்த வார்த்தையை போட்டுங்க போட்டுங்க, நோட்ஸ் எடுத்துங்க. active வாய்ஸ் ரொம்ப முக்கியமானது இது, உதாசீனப்படுத்திட வேண்டாம். செய்வினை தமிழ் எழுதிக்கிங்க. செய்வினை பன்னெண்டு இருக்கு, அதுதான் நீங்க பார்த்தது. இது வரலும் செய்வினை தான் பன்னெண்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுல பாருங்க, யாரு செய்யறாங்களோ அவங்கள முன்னிலைப்படுத்துறது, செயல் செயல் செய்யறவங்கள, சரிங்களா? ஆக்டர் அப்படிம்பாங்க. செயல் செய்யறவங்களை முன்னாடி, இது வந்து செயலை முன்னிலைப்படுத்துறது. பாருங்க, என்னால் ஒரு கடிதம் இருக்கு, ஆனா இந்த இடத்துல ஒரு முக்கியமா போட போறோம். நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், என்னால் ஒரு கடிதம் என்னங்க? என்னால் ஒரு கடிதம் கௌசல்யா மேம் சொன்னாங்க எழுதப்படுகிறதுன்னு. இது ஒரு செகண்ட் நீங்க அதை கரெக்டா பார்க்கணும், என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. இது சாதாரண விஷயம் இல்லை. தமிழ்ல உங்களுக்கு நல்லா தெரிஞ்சாதான் நீங்க இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண முடியும். தமிழ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களால இங்கிலீஷ்ல இது கரெக்டா கொண்டே வர முடியும். ஏன்னா தமிழ்ல அவ்வளவு ஸ்ட்ராங் ஆயிட்டீங்க, ரைட்? நம்ம கிட்ஸ் கிடையாது, ஸ்ட்ரைட்டா இங்கிலீஷ்க்கு நீங்க போல. நீங்க வந்து வளர்ச்சி வந்து தமிழ்ல பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டீங்க. தமிழை உங்களை மாற்ற முடியாது. அந்த தமிழை வச்சுதான் கொடுக்குறோம். இங்க செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா passive வாய்ஸ்.
செயப்பாட்டு வினை. செய்யறவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா active வாய்ஸ், செய்யறவனுக்கு. சோ நான் முன்னாடி வருது பாருங்க, நான் முன்னாடி வருது பாருங்க. அது அதுதான் வந்து இது. என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது பாருங்க. ஒரு கடிதம் என்னால் எழுதப்படுகிறது. என்னால், நான் அப்படிங்கிறது முன்னிலைப்படுத்தி வருது பாருங்க. நான் முன்னிலைப்படுத்தி வந்தாக்கா அது active வாய்ஸ் செயல். இப்ப என்னால் ஒரு கடிதத்தை இப்ப பாருங்க, ஒரு கடிதம் என்னால் இப்படி போடலாமா? போடலாமா? ஒரு கடிதம் என்னால், ஒன்றும் தப்பு இல்லை. தமிழை பொறுத்தவரை தப்பு இல்லை. ஒரு கடிதம் என்னால் எழுதப்படுகிறது. தப்பு இருக்குதா மணி? இதுல தப்பு இல்லை, ரைட்? தப்பு இல்லை, ரைட். ஆனா என்னால் ஒரு கடிதமே எடுக்கலாம். எழுதப்படுகிறதுக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. நான் நீங்க தமிழ்ல மட்டும் நீங்க நல்லா பண்ணிட்டீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ரொம்ப ஈஸியா வந்துடும். நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. இப்ப கௌசல்யா மேமே கேட்கலாம், இவங்க இது எப்படி இது பண்றாங்க அப்படின்ட்டு. நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன், என்னால் ஒரு கடிதம், இது அப்படியே தானே இருக்க போகுது, இது ஒண்ணும் மாற போறது இல்லைல்ல, ரைட்? உங்களுக்கு வந்து இது இப்ப என்னால் ஒரு கடிதம் அப்படியே இருக்கு. இது மறந்துருங்க, இது வேணாம், அது டெலீட் பண்ணிடலாம். ஓகே, என்னால் ஒரு கடிதம் கரெக்டா சொல்லுங்க, எழுதி கொண்டிருக்கிறேன் எப்படி மாறும்? ஒரு கடிதம் தான் ஆக்ட் பண்ணுது. இங்க பாருங்க, செயல் தான், செயலை தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வர்றோம். செய்யறோம் சொல்லுங்க.
என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது.
நல்லா நான் அருமையா சொன்னாங்க பாருங்க. சாதாரண விஷயம் கிடையாது இது. இங்க பாருங்க, என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. கொண்ட வந்துருச்சு பாருங்க. கொண்ட கொண்ட வந்து ஐஎன்ஜி, ஏதோ ஒரு வார்த்தையில ஐஎன்ஜி வரப்போகுது. எழுத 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 விற்று முற்று பெறாத வினை. இங்கேயும் பாருங்க, எழுத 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 எழுதி எழுத எழுதி எழுத எழுதி எழுத, ரைட் ரோட் ரிட்டன். நல்லா பாத்துங்க, நீங்க கரெக்டா நீங்க இது வரலும் ஃபாலோ பண்ணி பாருங்க. எழுதி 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 இங்க கொண்ட கொண்ட வந்திருக்கு, எழுதி இருக்கிறேன், கொண்ட வந்திருக்கு. நீங்க பாருங்க எப்படின்னு நம்ம பாத்துக்கலாம் என்னன்னு. என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, யார ஒரு கடிதம், நான் ஒரு கடிதம் எழுதி இருக்கிறேன், என்னால் ஒரு கடிதம் அப்படியே கொண்டு வாங்க தமிழ்ல. ஈஸி கிடையாது, ஈஸி கிடையாது. ஆனா பிராக்டிஸ் பண்ணிட்டா ஈஸி.
எழுதப்பட்டிருக்கிறது.
எழுதி எழுதி.
பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க, பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க. எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. எழுதப்பட்டு டைம் எடுத்துங்க, நல்லா பாருங்க. ரைட், நாளைக்கு நீங்க ஆடியோ இதுல தான் கட் பண்ணணும். ஆடியோ இல்லாம நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணா வேஸ்ட். எழுதப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. இது புரியுதான்னு பாருங்க. இது இந்த குரூப்ல ஒருத்தவங்க சொன்னா போதும், யாருக்கு வேணாலும் சொல்ல முடியும், யாரு வேணாலும் சொல்ல முடியும். நான் சொன்னா போதும், நீங்க சொல்லிடலாம். நீங்க இல்ல யார் ஒருத்தவங்க சொன்னாலும் எல்லாருமே சொல்லிடலாம்.
அதுதான் யாராவது ஒருத்தவங்க ஆன்சர் பண்ணா அது ரொம்ப இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். கட்டாயமே அது பண்ண முடியும். எழுதப்பட்டிருக்கிறது. ம ஒரு மணி கேட்போம், ஈரோடு மணியை கேட்போம். அது எப்படி நமக்கு வந்து புரியுதா? இது இந்த பாயிண்ட்ல புரியுதா?
சார் த்ரீ டேஸ் லீவு புரியவே இல்லை.
புரியவே இல்லை. அப்படியே இருங்க, லிசன் பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? நம்ம லீவு ஒரு நாள் போட்டாலும் போச்சு.
சரிங்க சார்.
ஏன்னா நம்ம ஒரு நாள் ஹோம்ஒர்க் பண்ணலைன்னாலே கஷ்டம்.
சரி.
லீவ் இடையில கேப் விட்டோம்னா கஷ்டம். அந்த வீடியோ வாங்கிக்கிங்க, வீடியோ வாங்கி பாருங்க.
சரி. சரி.
சாட்டர்டே சண்டே விட்டுறாதீங்க. சாட்டர்டே சண்டே கம்ப்ளீட்டா ரிவைஸ் பண்ணுங்க. ரைட், ஓகே.
சரிங்க சார்.
ஒரு கோயம்புத்தூர் மணியை கேட்போம். எழுதப்பட்டிருக்கிறது புரியுதுங்களா?
புரியுதுங்க சார்.
புரியுது.
புரியுதுங்க.
இப்ப எனக்கு அவர் சொல்லணும், மணி, கோயம்புத்தூர் மணி சொல்லணும். என்னால் ஒரு கடிதம், இதை கொண்டு வாங்க, நம்பர் ஃபோரை கொண்டு வாங்க.
சொல்லுங்க சார்.
நம்பர் டூல இருந்து ரைட்டா மாற்றுறது தானே? நம்பர் டூல இருந்து நம்பர் ஃபோர் அப்படி தானே மாத்துனீங்க.
சார் சார் எழுதிக் கொண்டே இருக்கிறது.
நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன், நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறேன்.
எழுதிக்கொண்டே எழுதப்படுகிறது.
ஒரே ஒரு லெட்டர் மாறுது. அப்ப என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, என்னால் ஒரு கடிதம் இல்ல இல்ல
எழுதிக் கொண்டே இருக்கிறேன்.
எழுதிக்கொண்டே இருக்கப்படுகிறது.
அப்படியே எழுத பட்டு கொண்ட அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
எழுதப்பட்டு இருக்கிறது.
சூர்யா தான் சொல்ல வர்றாரு. சூர்யா சொல்லுங்க.
எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
அருமை அருமை. என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. Super super. இப்படிதான் பேபி ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஒரு சின்ன மாற்றத்தை நீங்க கரெக்டா உணர்ந்துட்டீங்கன்னா போதும், அடுத்தடுத்தாப்புல கொண்டு போயிடலாம். ரொம்ப சீரியஸா பண்ண வேண்டிய விஷயம் அது. என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. கௌசல்யா மேம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி எழுதப்படுகிறதுன்னு அருமையா சொன்னாப்புல. அப்படியே கொண்டு வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. எழுத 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 எல்லாத்துலயும் பாருங்க, எழுத எழுத எழுதுன்னு வருது. அந்த முற்று பெறாத வினைய முற்று பெற வச்சிருக்காங்க. படுகிறது, பட்டிருக்கிறது, பட்டிருந்தது, பட்டு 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 வருது. இதே மாதிரிதான் ஆங்கிலமும் வரப்போகுது. இந்த நாலு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த எட்டு இதுல இருந்தே கொண்டு வந்துடலாம். நான் சொல்லவே வேண்டியதில்லை, நீங்க கொஞ்சம் மண்டையை உடைச்சிட்டா கொண்டு வந்துடலாம். நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. நான் ஒரு கடிதம் எழுதினேன், என்னால் ஒரு கடிதம். அப்படியே அடிங்க, அப்படியே அடிங்க.
எழுதப்பட்டது.
இதை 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 வச்சு அடிக்கலாம், அவ்வளவுதான். இதை வச்சு அங்க கொண்டு வரலாம்,
எழுதப்பட்டது. என்னால் ஒரு கடிதம்.
அவ்வளவுதான். எழுதப்பட்டது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்படியே கொண்டு போகணும், அப்படியே கொண்டு போகணும். எழுதப்பட்டது, அவ்வளவுதான். ரொம்ப முக்கியம் இது பண்ணது. நீங்க அவ்வளவு ஈஸியா நெட்ல எல்லாம் எதுவும் என்ன சர்ச் பண்ணாலும் இது கிடைக்காது. கரெக்டா கனெக்ட் பண்ண மாட்டாங்க நிறைய பேரு. கரெக்டா நீங்க டிரான்ஸ்லேஷன் இன்ஜின்ல கூகுள் இன்ஜின் டிரான்ஸ்லேட்ல போட்டா கிடைக்காது, தப்பா வரும். ஜிபிஎஸ்ல சில வாட்டி சிட்டி சென்டர்ல போய் தப்பு பண்ணும் பாத்தீங்களா, ஜிபிஎஸ் எங்க போகும்னு தெரியாது, ரைட்? ஸோ ஹைவேஸ்ல நம்பலாம், இன்டர்னல். அது மாதிரி ரொம்ப நுணுக்கமான விஷயத்துல நீங்க புரிஞ்சுட்டு கொண்டு வரணும், நீங்க புரிஞ்சுட்டு கொண்டு வரணும். இதை ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு டெக்னாலஜி கொடுக்க முடிய முடியாது உங்களால. இது உங்களோட உணர்வு உங்களுக்கு கொடுக்குமே தவிர டெக்னாலஜி கொடுக்காது. எழுதப்படுகிறது, எழுதப்பட்டது, எழுதப்படுகிறது, எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, எழுதப்பட்டு கொண்டு அப்படியே சொல்லுங்க, எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படியே சொல்லுங்க. எங்க இத இது அப்படியே போடணும். அவ்வளவுதான். நாலு நாளா போகுது இல்லையா? ஒவ்வொரு நாளுக்கும் அது மாறுது இல்லையா? பிரியங்கா சொல்ல முடியுமா?
எழுது
என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டுக் கொண்டிருந்தது.
அது ஒரு டென்ஸ் மட்டும் பிரசன்ட்ல இருந்து பாஸ்ட் மாத்துறீங்க, அவ்வளவுதான். எழுத பட்டு கொண்டி கொண்டிருக்கிறதா இங்க
கொண்டிருக்கிறது. கொண்டிரு
இது பிரசன்ட்.
கொண்டிருந்தது கொண்டிருந்தது.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளவு அவ்வளவுதான். என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டிருந்தது. எடுத்துடலாமா அதை? ஓகேவா? எழுதப்பட்டு கொண்டிருந்தது முடிஞ்சுதா? சூர்யா, இது புரியுதுங்களா?
புரியுது சார்.
ரைட். சூர்யாவே இப்ப சொல்லுவாரு. இப்ப பாருங்க, எழுதப்படுகிறது, எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப எழுதப்பட்டது, எழுதப்பட்டு கொண்டிருந்தது, இங்க என்ன இருக்கும்? அப்படியே இதுல இருந்து ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வரணும் பிரசன்ட்ல இருந்து.
எழுதி இருந்ததா சார்?
கரெக்டா சொல்லுங்க, என்ன இருக்கும்?
எழுதி எழுதப்பட்டிருந்தது. எழுதப்பட்டிருப்பது.
அருமை அருமை. அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை, அவ்வளவுதான். எழுதப்பட்டிருந்தது போடலாமா? ரைட். சோ இதெல்லாம் பாருங்க, சிம்பிளா தான் போட்டிருக்கேன். இப்ப இதை கொண்டு வாங்க, சூர்யாவே சொல்லலாம். இங்க எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது,
எழுதப்பட்டு கொண்டே
அவ்வளவுதான். உங்களுக்கு என்னன்னு நல்லாவே தெரியும், நேற்று நல்லாவே பண்ணிருக்கோம். எழுதப்பட்டு கொண்டே, அவ்வளவுதான். சொல்லுங்க, எழுதப்பட்டு கொண்டே
இருந்தது சார். இருந்தது. இருந்தது.
இருந்து இருந்து.
இருந்- இருந்தது.
அருமை அருமை அருமை.
இருந்தது.
இப்ப பாருங்க, அடுத்த நாளும் ரொம்ப ஈஸி தான். நம்ம எப்படி கொண்டு வர முடியுதுன்னு பார்ப்போம். எழுதப்படுகிறது, எழுதப்பட்டது, ரைட்டுங்களா? இங்க என்ன இருக்கும்? இங்க நீங்க லெப்ட்லயும் பார்க்கலாம், லெப்ட்லயும் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம், ஈஸியா கொண்டு வரலாம்.
எழுதப்படுவது.
நல்லா சொல்லுங்க, எழுத
எழுதப்படுவது.
படுவதில் அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
எழுதப்படும்.
எழுதப்படவில்லை.
எழுதப்படும். அவ்வளவுதான், அவ்வளவுதான். எழுதப்படும், அவ்வளவுதான். நீங்க நார்மலா எழுதப்படும், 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 எழுதப்படும். நீங்க தமிழ்ல எல்லாமே சொல்லுவீங்க, வழக்கு தமிழ். இதுல என்ன ப்ராப்ளம் இந்த ஜெனரேஷன் தமிழையும் நம்ம ப்ராப்பரா பண்ணல, இங்கிலீஷ்லயும் ப்ராப்பரா பண்ணல, நடுவுல போய் மாட்டிக்கிட்டோம். சோசியல் மீடியா யூன்னு போட்டா யூ தான் போடும், ஒய் ஒய் யூவா கூட போட மாட்டோம். சிம்பிளா இருக்கணும்னு. ஆனா ஸ்பெல்லிங்கே மறந்துடும். உண்மையிலேயே ஸ்பெல்லிங் ஒரு காலத்துல மறந்தாலும் மறந்துடும். ஒய் ஓ யூக்கும் இந்த யூக்கும் என்ன ஸ்பெல்லிங்னே மறந்துடும். ரைட்? இப்ப ஏதாவது ஒண்ணுத்துல ஸ்ட்ராங்கா இருந்தா இன்னொன்னுத்த பிடிச்சிடலாம். என்னால் ஒரு கடிதம் எழுதப்படும். இப்ப பாருங்க, நான் ஒரு கடிதம் எழுத, இங்க லெப்ட்ல பார்த்தும் நீங்க கண்டுபிடிக்கலாம், மேல டாப்ல பார்த்தும் கண்டுபிடிக்கலாம். எழுதப்படுகிறது, எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, எழுத இங்க பாருங்க, எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, எழுதப்பட்டு கொண்டிருந்தது. ரைட்டா? ரெண்டு ஆறு பத்து என்ன வரும்? அதே மாதிரிதான் வரப்போகுது. அது வந்து ஃபியூச்சர்ல மாத்த போறீங்க.
என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கப்படும்.
நான் கரெக்டா சொல்லணும், கரெக்டா சொல்லணும். இது விளையாட்டு கிடையாது. அப்படியே கொண்டு வரணும். எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, எழுதப்பட்டு கொண்டிருந்தது, எழுதப்பட்டு கொண்டிருக்கும், எழுதப்பட்டு கொண்டிருக்கும்.
பட்டு கொண்டிருக்கும்.
பாத்துங்க பாத்துங்க, எழுதப்பட்டு கொண்டிருக்கும். நல்லா பாருங்க, காலை நேரம் இது இது இந்த டயத்துலதான் நீங்க உள் வாங்கிக்கிறது ஈஸி உங்களுக்கு. எழுதப்பட்டு கொண்டிருக்கும், ரைட்? நீங்க லெஃப்டையும் ரெஃபர் பண்ணுங்க, டாப்பையும் ரெஃபர் பண்ணுங்க. ரெஃபர் பண்ணாம சொல்ல வேணாம், ஆனா ரெஃபர் பண்ணா கரெக்டா சொல்லிடணும். இப்ப பாருங்க, எழுதப்பட்டிருக்கிறது மணி, எழுதப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருந்தது. நல்லா பாருங்க, எழுதப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருந்தது. நீங்க ஒண்ணு ஒன்னையும் பார்க்கலாம். நீங்க டாப்ல பார்த்தாலும் கண்டுபிடிச்சலாம், லெஃப்ட்ல போய் பார்த்தாலும் டெரிவ் பண்ணிடலாம்.
எழுதப்பட்டுக் கொண்டிருக்கும்.
ஓகே, அவங்க எங்க அவங்க கௌசல்யா இருக்காங்களா? எங்க நீங்க கொண்டு வாங்க பாக்க. கௌசல்யா மேம் கொண்டு வாங்க பாப்போம்.
எழுதப்பட்டிருக்கும்.
சார் எழுதியிருக்கப்படும்.
இருங்க இருங்க, நல்லா நல்லா பாருங்க.
எழுதப்பட்டிருக்கும்.
எழுதப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருந்தது. ஆஹ் இப்ப கரெக்டா சொல்லுங்க.
எழுதி எழுதியிருக்கப்படும்.
இன்னும் சொல்லுங்க. இருக்கப்படுவது எப்படி வரும்? பட்டு தானே, எழுதப்பட்டு தானே வரும், எழுதப்பட்டு தானே வரணும்.
எழுதப்பட்டிருக்கும்.
என்னால் கடிதம் எழுதப்பட்டிருக்கும்.
எழுதப்பட்டிருக்கும்.
அவ்வளவுதான்.
எழுது
இன்னொரு அடி கௌசல்யா மேம் இன்னொரு அடி சொல்லுங்க.
என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கும்.
எழுதப்பட்டிருக்கும். பாருங்க, எழுதப்படு எழுதப்படு எழுதப்படு. அங்கதான் நம்ம இங்கிலீஷ் ஸ்ட்ரக்சரை கொண்டு வர போறோம். எழுதப்பட்டிருக்கும். அருமை அருமை. ஆல்ரைட், லெஃப்டையும் ரெஃபர் பண்ணலாம், டாப்பையும் ரெஃபர் பண்ணலாம். எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது, எழுதப்பட்டு கொண்டே இருந்தது. இப்ப சொல்லுங்க, இது என்ன? எழுதப்பட்டு கொண்டே என்ன வரும்? அப்படியே வைங்க. எழுதப்பட்டு கொண்டே என்னங்க சொல்லுங்க.
இருக்கும்.
கடைசி இது
எழுதப்பட்டு கொண்டிருக்கும்.
என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும்.
எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். அப்பாடா, ஒரு பெரிய லெவலுக்கே வந்துட்டோம் பதினஞ்சு நிமிஷத்துல. அஹ் இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம், ரிவைஸ் பண்ணணும். இங்கிலீஷ்க்கு நீங்க தமிழ் மட்டும் பக்காவா இருந்ததுன்னா இங்கிலீஷ் உள்ள கொண்டு போயிடலாம். ரொம்ப முக்கியமான வேர்ட்ஸ் எல்லாம் உள்ள வரப்போகுது, பாத்துங்க. அந்த இருபத்தி நாலு வார்த்தையில உண்மையிலே கஷ்டமான வார்த்தைகள்லாம் உள்ள வரப்போகுதுங்க. ஆனா அது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி ஆயிடும். நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. ரைட்? நான் இது வந்து பிரிச்சது எதுக்குதுன்னாக்கா, என்னால் ஒரு கடிதம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு, அது ரொம்ப ஈஸியா வச்சுக்கலாம். எது மாறுதோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா ஈஸியா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணேன். இது ரெண்டும் ஒரே காலத்துல இங்க பாருங்க, இதே ஒரே காலத்துல இருக்கா.
Sir, active voice sir, active voice எப்போ யூஸ் பண்ணுவோம்?
இது active voice.
passive வாய்ஸ் எப்போ யூஸ் பண்ணுவோம் சார்?
சொல்லுங்க சொல்லுங்க.
active வாய்ஸ் எப்போ யூஸ் பண்ணுவோம்? passive வாய்ஸ் எப்போ யூஸ் பண்ணுவோம் சார்?
ஆஹ் அருமையான கேள்வி. இப்ப பாருங்க, active வாய்ஸ் எப்ப யூஸ் பண்ணுவோம், passive வாய்ஸ்ல ரெண்டு விஷயங்களை யூஸ் பண்ணுவோம். அது நான் கட்டாயமா சொல்றேன், ரொம்ப முக்கியம். நியூஸ் பேப்பரு, மேகசின்னு, ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க பேப்பர், நீங்க ஹிந்து பேப்பர் பாத்தீங்கன்னா நூத்துக்கு எண்பது வாக்கியம் passive வாய்ஸா தான் இருக்கும், இருபது வாக்கியம் active வாய்ஸா இருக்கும். ஏன்னா ரிப்போர்ட் பண்றாங்க, நடந்து முடிஞ்ச விஷயத்த பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, சில விஷயம் தெளிவா தெரியலன்னா passive வாய்ஸ்ல போட்டுருவாங்க, சில விஷயம் தெளிவா. அப்புறம் சில விஷயம் பளிச்சுன்னு தெரிஞ்சதுன்னா இது பாருங்க,
active voice.
இல்ல, சில விஷயம் ரொம்ப பளிச்சுன்னு தெரிஞ்சாலும் passive வாய்ஸ் தான். சில விஷயம் தெரியவே இல்லைன்னாலும் passive வாய்ஸ் தான். நார்மலா தெரியிற விஷயத்த active வாய்ஸ்ல பண்ணுவாங்க. அது என்னங்கிறது நான் சொல்றேன். The building, இதை முடிச்சுட்டு சொல்றேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை முடிச்சுட்டு சொல்றப்ப உங்களுக்கு கரெக்டா கனெக்ட் பண்ண முடியும் அந்த இங்கிலீஷ்ல. இல்லைன்னா ஸோ இதை முடிச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அதை சொல்றேன். அது பளிச்சுன்னு தெரிஞ்சாலும் passive வாய்ஸ், தெரியவே இல்லைன்னாலும் passive வாய்ஸ், நார்மலா தெரிஞ்சா active வாய்ஸ். ஓகே, அது அப்ப என்னங்கிற அர்த்தம் பின்னாடி சொல்றேன். இப்போ இப்ப கொண்டு வந்துடலாமா? நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், கவனமா இருங்க. இங்க பாருங்க, ஆங்க தமிழோட விஸ்தீர்ணம் இதுதான் புரியும். தமிழ் எவ்வளவு சாத்தியங்கள் கொட்டி கிடக்குங்க அப்படிங்கிறது நீங்க passive வாய்ஸ்ல நீ கத்துக்கிறப்பதான் தெரியும். ஓ, தமிழ்ல இவ்வளவு சாத்தியங்கள் இருக்கா, ஆங்கிலத்துல இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா, இவ்வளவு தட்டுப்பாடு இருக்கா அப்படிங்கிறது நீங்க passive வாய்ஸ கத்துக்கிறப்பதான் தெரியும். சோ நம்மளோட அருமை நம்ம கையில இருக்கிறப்ப அதோட அருமை கரெக்டா தெரியணும். இப்ப பாருங்க, நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். இப்ப பாருங்க, நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். ஒரே ஒரு நிமிஷம், என்னோட கனெக்ஷன். நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், இதுலயே ஒர்க் அவுட் பண்ணுவோம். I write a letter. So என்னால் ஒரு கடிதம் இருக்கு இல்லையா? என்னால் ஒரு கடிதம் பாருங்க. என்னால், என்னால் பை மீ, என்னால் ஒரு கடிதம், a letter. மாறுது பாருங்க, மாறுது பாத்துங்க. எழுத எழுத பாருங்க, என்னால் ஒரு கடிதம் எழுத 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 எழுதி எழுத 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 எல்லாத்துலயும் எழுததான் வருங்க. ரிட்டன் நல்லா பாத்துங்க, passive வாய்ஸ்ல ரிட்டன் வரப்போகுது, எழுத. சரிங்களா? அங்க எங்க அங்க எங்கெல்லாம் வந்தது மணி சொல்ல முடியுமா? அங்க எந்தெந்த நம்பர்ல ரிட்டர்ன் வந்தது? ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரணும், எந்தெந்த நம்பர்ல ரிட்டர்ன் வந்தது அப்படியே சொல்லுங்க, குயிக்கா சொல்லுங்க.
மூணு
மூணு, நாளை கூட்டிக்கணும், அப்படியே நாளை கூட்டிக்கங்க.
ஒன்பது சார் மூணு ஏ ஏழு பதினொன்று பதினொன்று.
ஏழு ஏழு, அப்புறம் இன்னொரு நாளை கூட்டிக்கங்க, பதினொன்னு. மூணு ஏழு பதினொன்னு, ஏதாவது நாளை கூட்டிக்கணும், அவ்வளவுதான். மூணு ஏழு பதினொன்னு. இங்க என்ன தெரியுங்களா? இங்க எல்லாத்துலயும் பாருங்க, எழுத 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 எல்லாத்துலயும் உங்களுக்கு ரிட்டர்ன் தான் வரப்போகுது. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுங்க. passive வாய்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல அந்த third form write wrote written, எழுத எழுதி எழுத எழுதி எழுத எழுதி எழுத கிளம்ப கிளம்பி கிளம்பி அதே தான் வரும். அது முக்கியம். Now a letter written by me. இங்க முற்று பெறாத வினை, முற்று பெறணும். எப்படி? நம்ம ஆள் இருக்காரு, யார் இருக்கா? பி verb இருக்கு. எழுதப்படுகிறது, எழுதப்படுகிறது, இருக்கிறது. பாருங்க, நச்சுன்னு வருது பாருங்க. A letter is written.
நல்லா பாத்தீங்க, கொஞ்சம் தான் புரியுதுனாலும் பரவாயில்ல, அப்படியே பில்டு பண்ண போறோம். பில்டு பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய புரிய ஆரம்பிக்கும். ரைட்? இது பொதுவாகவே இது வந்து கத்து கொடுக்கறது இந்த பார்ட் வந்து கஷ்டமான பார்ட்டு. நமக்கு தமிழ் இருக்கிறதுனால ஈஸியா என்னால கத்துக் கொடுக்க முடியும். எ லெட்டர் அப்படியே கொண்டு போவோம். ஒன்னுல இருந்து பன்னெண்டு வரலும் கொண்டு போயிடலாமா? One two three four five six seven eight nine ten eleven twelve. All right. பதினெண்டு இருக்க ப மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ரைட்? பை மீ. என்னால் ஒரு கடிதம் மாறவே இல்லை இல்லைங்களா? இங்க மாறாதா? எதுவுமே மாறியாது. ரைட்? எது மாறுதோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாமா? I write a letter. I am writing a letter. Again first நாலு நாலு ப்ரெசண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணா போதும். பாஸ்ட் ஃபியூச்சரை ஈஸியா கொண்டு வந்துடலாம். ப்ரெசண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணா போதும். இந்த ஃபர்ஸ்ட் நாளை ஃபோக்கஸ் பண்ணா அடுத்ததுல ஈஸியா முடியாந்துரும். இந்த நாளை பேஸ் பண்ணியே நீங்க பண்ணிடுவீங்க. என் லெட்டர் is பாருங்க, என் நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். ரைட்? நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. போட்டோமா? என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. கேர்ஃபுல்லா பாருங்க. என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன். கொண்ட வருது. கொண்ட வந்தா ஐஎன்ஜி வரணும். ஏதோ ஒரு இடத்துல ஐஎன்ஜி வரணும். பாத்துங்க. ஆனா எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்க, ரிட்டர்ன் போட்டுருங்க. எழுதன்னு வந்துருச்சா? எப்பயுமே நமக்கு ரிட்டர்ன் வந்துருமா? எழுத கொண்ட வருதா? கொண்ட வந்து ஐஎன்ஜி வரணுமா? ஏதோ ஒண்ணு வரணுமா? ஆனா ரிட்டர்ன் வந்துருச்சு. ரைட்டிங் போட முடியாது. ரிட்டர்ன் வந்துருச்சு, ஐஎன்ஜி போட. அப்ப என்ன பண்ணுவான்னா பக்காவா இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. பி வெர்ப்ல பிய போட்டு ஐஎன்ஜி இன்க்ளூட் பண்ணிடுறாங்க. கொண்ட வந்துருச்சாங்க, கொண்ட வந்துருச்சா, அவ்வளவுதாங்க. இரு, அது பாருங்க, இந்த இரு இரு இரு, ஆனா கொண்டு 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 இங்க வந்துருச்சு பாருங்க. எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். கொண்டு எங்க போட்டாங்க பாருங்க. ரைட்டிங் போட முடியல, ரிட்டர்ன் இருக்கிறதுனால பி இங்க இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. பண்ணிட்டு இஸ் முன்னாடி கொண்டு போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா இது வந்து passive வாய்ஸ். நல்லா பாத்துங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஐஎன்ஜி இருக்குது, இங்க வந்து பிஐ ஐஎன்ஜி இருக்கு. ஏன்னா ரிட்டர்ன்கிற ஃபார்ம் முன்னாடியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. எழுத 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 பட்டு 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 கொண்டு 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 இருக்கிறது இருக்கிறது இருக்கிறது. எழுதப்பட்டு எழுதப்பட்டு எழுதி எழுத பாருங்க, எழுதப்பட்டு கொண்டு இருக்கிறது. டஃப்பான விஷயம்தான். இதை மட்டும் உள்க கிரகிச்சுங்க, ரொம்ப ஈஸியா போயிடும். அடுத்தது நான் ப்ளூலயே போடுறது, இந்த கலரை மாத்தணுங்கிறது பாக்கிறதுக்கு இது பண்ணுங்கிறதுக்கு போட்டிருக்கேன். எஸ், ஆல் ரைட். Now நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். ரொம்ப முக்கியமான டென்ஸ் இங்க பாருங்க, எழுதியிருக்கிறேன். I have written a letter.
I have written a letter. திருப்பி ஒரு இதுக்கு போறேன். இங்க இருந்து நீங்க பண்ணலாம். ஐ ஆம் ரைட்டிங் எ லெட்டரை இங்க பாருங்க, ஐ ஆம் ரைட்டிங் எ லெட்டரை இங்க என்ன பண்ணோம்? ஐக்கு பதில் பை மீயை போட்டு எ லெட்டர் இங்க கொண்டு வந்து கம்ப்ளீட்டா மூவ் பண்ணிட்டோம். active passive வாய்ஸ் கம்ப்ளீட்டா மூவ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ரைட்டிங் வந்து பீயிங் ரிட்டனா மாறிச்சு. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ரைட்டிங் வந்து பீயிங் ரிட்டனா மாறிச்சு. ஆம் வந்து இஸ்ஸா மாறிச்சு. இப்ப புரியுதுங்களா? இங்க இருந்து நீங்க கொண்டு வரலாம், இப்படியும் கொண்டு வரலாம். Is written வந்து பீயிங் மட்டும் போட்டு கொண்டையே உள்ள போட்டோம். கொண்டையே உள்ள போட்டு பீயிங் மட்டும் உள்ள வந்துருச்சு. ஓகேவா? நீங்க டாப்ல இருந்தும் கொண்டு வரலாம், இங்க இருந்து கொண்டு வரலாம். அதே மாதிரி இதையும் பாருங்க, இங்க இருந்து கொண்டு வருவோம், இங்க இருந்து கொண்டு வருவோம், இங்க இருந்து கொண்டு வருவோம், இங்க இருந்து கொண்டு வருவோம். இப்ப பாருங்க, I have written letter. Letter இங்க வந்துருச்சு. ஒரே ஒரு லெட்டர் தான், ஒரே ஒரு லெட்டர் தான், ஒரே ஒரு. இப்ப பாருங்க, இப்ப ஒரே ஒரு லெட்டர் வந்திருக்கு. நம்ம எப்பொழுதும் போல ரிட்டன் இங்க போட்டுடலாம். எழுத ஒரே ஒரு லெட்டர் வந்திருக்கு, அதனால ஹாவ்.